மாணவர்களே, உங்களுக்கு வணக்கம். மாணவர்களே, இன்னைக்கு நாம் தமிழ் பாடத்தில் இலக்கண பகுதிக்கான ஒரு ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். சரியாப்பா? என்ன அதனுடைய தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி. அடுக்குத்தொடர். சரி மாணவர்களே, இப்போ நான் உங்ககிட்ட சில வேர்ட்ஸை கட் பண்ணி கொடுத்துருக்கேன் இல்லையா? இப்போ அடுக்குத்தொடர் அப்படிங்கிறதுக்கு நேராக இருக்கிற மாணவர்கள் அடுக்குத்தொடருங்கிற இடத்துல உங்ககிட்ட இருக்கிற வார்த்தைகளை ஒட்டிடுங்க. அடுத்தது இரட்டை கிழவிக்கு நேராக இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற வார்த்தைகளை ஒட்டிடுங்க. ஒட்டுங்கப்பா.
பட பட, தீ தீ, கூட்டம் கூட்டமாக, கட கட, துள்ளி துள்ளி, கல கல, பாம்பு பாம்பு, சட சட.
ம் ம் வெரி குட் மாணவர்களே, கரெக்டாக ஒட்டிட்டீங்க. இப்போ அடுக்கு தொடரில் ஃபஸ்ட்டு ஒட்டியிருக்கிறார் இல்லையா, அந்த வார்த்தையை படிங்க.
மேம் தீ.
தீ. பிரித்து படிக்கணும். தீ தீ தீன்னு இருந்துச்சா ஒரு தடவை படிங்க. தீ தீனா உங்களுக்கு பொருள் விளங்குதாப்பா? என்ன தீனா? Very good. சரி, இப்போ அடுத்த வார்த்தையை பிரித்து படிங்க.
மேம் கூட்டம்.
கூட்டம். கூட்டம் கூட்டமாக நாங்கள் இருக்குது. நம்ம ஒரு தடவை படிக்கும்போது கூட்டம். கூட்டம்னா என்னப்பா? நிறையா பேர் இருக்கிறதுக்கு பேர் கூட்டம். Very good. அடுத்ததை படிங்க.
மேம் துள்ளி.
துள்ளி துள்ளி இல்லையா? துள்ளிங்கும் போது என்ன அர்த்தம்?
குதி குதி.
குதித்து ஓடுறது. Very good. அடுத்ததுப்பா பாம்பு பாம்பு அப்படின்னு இருக்கா?
மேம் பாம்பு.
பாம்புன்னு நம்ம ஒரு தடவை படித்தா புரியுதா? இப்போ அடுக்கு தொடர்னா என்னன்னா, நாம் பிரிக்கும்போது பொருள் கொடுக்கும். பிரிக்கும்போது. Very good. இப்போ இரட்டை கிளவி இருக்கிற இடத்துல எழுதியிருக்கிற இடத்துல இருக்கிற வார்த்தைங்களை படிங்க.
பட.
பட பட. அதில் வந்து பட அப்படிங்கும்போது படனா என்ன பொருள் விளங்குதா? அடுத்தது கட கட கடை பொருள் விளங்குதா? அடுத்தது கல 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 பொருள் விளங்குதா?
கல.
அடுத்தது சட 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 பொருள் விளங்குதா?
சட.
இல்லை. அப்போ இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. சரியா? இப்போ இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? அடுக்கு தொடர்னா பிரித்தா பொருள் தரும், இரட்டை கிளவி பிரித்தால். இன்னொரு ரூல்ஸ் இருக்குது. அடுக்கு தொடரில் எத்தனை தடவை வேணாலும் வார்த்தைகள் வரும். சரியா? ஆனால் இரட்டை கிளவியில் ரெண்டே ரெண்டு தடவை தான் வரும் வார்த்தைகள். சரி மாணவர்களே, இப்போ அடுக்கு தொடர் இரட்டை கிளவி அப்படின்னா பாடத்தில் வரும்போது அது அடுக்கு தொடரா இரட்டை கிளவியா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா? Very good. உங்களுக்கு நன்றி மாணவர்களே.
Thank you, ma'am.